நெட்டு டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. நெட்டு டிஸ்கனெக்ட் ஆனதால தான் உங்களுக்கு பலன்கள் சொல்ல முடியல. யாரும் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு வந்து இப்போ இது பலன் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிறந்த தேதி, பிறந்த தேதியுடைய பலன்கள் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன் நான். உங்களுடைய பிறந்த தேதி ஆனா பெண்ணா போட்டிங்கன்னா போதும், அதற்கான பலன் சொல்கிறேன் நான். டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு வந்து பலன் சொல்ல முடியல. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து இருங்க. அதுக்காக தான் டிஸ்கனெக்ட் ஆகிடுது. நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் சொல்லியிருப்பேன் நான். உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் மேலா ஆனா பெண்ணா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான பலன் தெரிஞ்சுக்கலாம். நெட்டு டிஸ்கனெக்ட் ஆனதுனால தான் அது வந்து நம்ம கண்டிப்பாக டிஸ்கன டிஸ்கனெக்ட் ஆகிட்டே இருக்குது. என்ன பிரச்சனைனே தெரியல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் எப்போ லைவுக்கு வந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஆல் கொடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்போல்லாம் சேனலுக்கு வரணும் அப்போல்லாம் வந்து உங்களுக்கு லைவில் வந்து காட்டும். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வணக்கம், என் பெயர் ரத்தீஷ், கன்னியாகுமரி. எந்த ரத்தீஷ், நீங்கள் மேலா ஃபீமேலான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன், அதில் என்ன உங்களுக்கு கஷ்டம்? கே செட்டு ஹை சார் போட்டிருக்கீங்க. மேலா ஃபீமேலா mister Ratheesh? Male. Okay okay, ஒரு நிமிஷம் இருங்க ரதீஷ். அது நீங்கள் இங்கே பவருக்கு ஷடவுன் மழையால். உங்கள் ஊரில் நீங்கள் கன்னியாகுமரியில் இருக்கீங்க, நீங்கள் அந்த எண்டில் இருக்கீங்க, நாங்கள் இந்த எண்டில் இருக்கோம். ஆறு நாலு ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. எந்த வயதில் மேரேஜ் நடக்கும், மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இருபத்தி ஏழு வயசாகுது. ஏன் உங்களுக்கு அதுக்குள்ளார திருமணத்தை பற்றி வே நல்லா ஏன் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் அதற்கான காலகட்டங்கள்லாம் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த லவ் மேரேஜ் தான் அமையும் உங்களுக்கு. அந்த பெண் வந்து நார்த்து நார்த் ஈஸ்ட் அல்லது நார்த் வெஸ்ட் டைரக்ஷன்லேருந்து தான் வருவாங்க. அந்த மாதிரி பெண் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் காலதாமதமாக திருமணம் பண்ணுங்கள். திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இப்போதைக்கு இது வேண்டாம். லவ் பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு லவ் மேரேஜ் தான் அமையும். நார்த் ஈஸ்ட் அல்லது நார்த் வெஸ்ட்லேருந்து வரக்கூடிய மண மணமகள் தான் உங்களுக்கு சிறப்பான மனைவி அமைவாங்க. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மிஸ்டர் ரதீஷ், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி.
இருபத்தெட்டு வயசு ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு எட்டு பத்து ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு Tiruvallur sir. When I got marriage? Ah Naresh, நேற்று ஏற்கனவே வந்தீங்க. அதான் சொன்னேன், இந்த நேற்று யாருமே லைனில் இருக்க மாட்டீங்க, காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு போயிடுறீங்க. நேற்று நீங்கள் வந்தீங்கன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு நான் நேற்றே பலன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நரேஷ், நீங்கள் வந்து முப்பது வயசாகுது. மேரேஜ் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போதைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அதை பற்றி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுலாம் இப்போதைக்கு அதுக்குள்ளெல்லாம் வராதிங்க. உங்களுக்கு வந்து காலதாமதமாக திருமணம் தான் சிறப்பானதாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு இல்லை, இருபத்தாறுக்கு அப்புறம் அதை பற்றி பார்க்கலாம். ஏன்னா இருபத்தாறுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மிஸ்டர் நரேஷ், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. பழனியப்பன் சார், உங்களுக்கு female health and Kannan sir வணக்கம். நான் சொல்லிட்டேன் நான் கண்ணன் சார், சந்திரசேகரன் சார், அப்புறம் முருகன், சிவகுமார் சார், இவங்கெல்லாம் நம்ம சேனலுடைய தூண்கள். இவங்கெல்லாம் எப்போதும் வந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருப்பாங்க அப்படின்னு. நேற்று உங்களை காணும், உங்களை மிக்க மகிழ்ச்சி கண்ணன் சார். பத பதினாறு அஞ்சு மீனாட்சி பழனியப்பனா ஃபீமேல், ஆ பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது. மீனாட்சி மேடம், உங்களுக்கு தான் இப்போ பலன் சொன்னேன்னு நினைக்கிறேனே, இல்லையா? உங்களுக்கு இல்லையா அது? சரி, அவங்களுக்கு அவங்க வேற கூட இருக்குது. பதினாறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது female, her health, her life and her both kids life. முப்பத்தாறு வயசாகுது. இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை சார்? நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சிறப்பாக இருப்பாங்க, குழந்தைகளோடலாம் நல்லா தான் இருக்கும், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, எல்லா பிரச்சனையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய இது இருக்குது. தாய்மாமனோட சப்போர்ட் இருக்குது, சொத்து சுகம் இருப்பாங்க, ஒன்றுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறுலாம் சிறப்பானதாக தான் இருக்குது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை வாழ்த்து உங்களுடைய வாழ்க்கை மேன்மேலும் வளர எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் சார். கோகுலவாசன், நேற்று நீங்கள் வந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன அதை பாருங்க, நரேஷ் வந்து நேற்று நான் சொல்லிட்டேன், இது உங்கள் கா அப்போவே பலன் சொல்லிட்டு நீங்கள் திரும்பவும் காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்க. தயவு செய்து யாரும் காப்பி பேஸ்ட் பண்ணாமல் ஒரு வாட்டி போட்டிங்கனாலே நான் வரிசையாக தான் பார்த்துட்டு வரேன். கோகுலவாசன், நேற்று உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன், நேற்று நீங்கள் கவனிக்கல. ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, முப்பத்தோரு வயசாகுது, முப்பத்தி ஒரு வயசாகுது. நீங்கள் என்ன கேட்டீங்க? மேரேஜ் லைஃப் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மேரேஜ் லைஃப் இப்போதைக்கு வேண்டாம், காலதாமதமான திருமணம் தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அதை யோசனை பண்ணுங்க, இப்போதைக்கு வேண்டாம். உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து வெஸ்ட் டைரக்ஷன், சவுத் வெஸ்ட் டைரக்ஷன்லேருந்து தான் வருவாங்க. அந்த மாதிரி மனைவி தான் சிறப்பானதாக உங்களோட அனுசரித்து போகக்கூடிய ஒரு இதுவாக இருப்பாங்க. நல்லா திங்க் பண்ணி பேசக்கூடிய நபராக தான் வருவாங்க உங்களுக்கு. வெஸ்ட் டைரக்ஷன், சவுத் வெஸ்ட் டைரக்ஷனில் தான் வருவாங்க கோகுலவாசன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான், இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு ஏற்கனவே என்ன பண்ணுறீங்களோ அப்படியே பண்ணுங்கள், அதான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் கோகுலவாசன் சார். கண்ணன் சார், எனக்கு எந்த ஒர்க்கும் செட் ஆகும் ப்ளீஸ் சொல்லுங்கள். கண்ணன் சார் டேட்டா பர்த் சொல்லுங்கள், பார்த்துருவோம். நிஷாந்த் குட் ஈவினிங். நேம் வந்து Nishanth, male. Okay, very good. இது மாதிரி தான் இது மாதிரி தான் நான் கேட்குறது. பேர் வந்து நம்மளுடைய நட்புக்காக நான் பேர் கேட்குறேன். பேர் ஊரில் வந்து நம்ம நட்புக்காக தான், அதுக்கும் வந்து உங்களுடைய பலனுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் மேலா ஃபீமேலாங்கிறது முக்கியம், டேட்டா பர்த் முக்கியம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது அதை விட முக்கியம். லைக் பண்ணணும், அதுவும் முக்கியம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியம். Male Nishanth, any chance for marriage? என்ன சார் இப்படி கேட்டீங்க? என்ன போங்க, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் திருமணம் ஆகாதுன்னு யார் சொன்னாங்க? உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நல்லா கிரியேட்டிவிட்டி மைண்டோட உள்ள நபர் தான் நீங்கள். உங்களுக்கு திருமணம்லாம் ஆகும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அவ்வளோதானே வழியே. உங்களுக்கு திருமணம் ஆகாதெல்லாம் நான் சொல்லல சார். இப்போயே நாற்பது வயசு ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு சிறப்பானதாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து திருமணம் இருந்தாலுமே நீங்கள் வந்து சிறப்பான இருக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. சொத்து சுகம் எல்லாமே பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணி வந்து உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காமராஜ், நீங்கள் மேல் அப்படின்னு நினைக்கிறேன். மேல் அப்படின்னு நினைக்கிறீங்க. பேர் போட்டு நாற்பத்தி மூணு வயசாகுது. நல்ல பர்மனன்ட் ஜாப் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வள்ளி கருப்பையா போட்டிருக்கீங்க சார், ஹாய் போட்டிருக்கீங்க, நன்றி சார். காமராஜ் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். கே thanks sir போட்டிருக்கீங்க, நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், அதுதான் நமக்கு முக்கியம். அதே மாதிரி ரஞ்சித் பெங்களூர் அஃபிஷியல் டைம் போட்டிருக்கீங்க, ஆனால் நீங்கள் வந்து மேலா ஃபீமேலான்னு சொல்லலை. காமராஜ் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன், நீங்கள் பலன் சொல்லிட்டேன். Hi daughter date of birth okay Chennai. Ah baby எப்போ பிறக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது எனக்கு டைம் தேவையில்ல, எனக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் அண்ட் மேலா ஃபீமேலானே போட்டால் போதும். செண்பக வடிவு அப்படிங்கிறதுலேருந்து கேட்டிருக்கீங்க. ஓகே, உங்களுடைய டாட்டருடைய டேட் ஆஃப் பர்த். அதாவது நீங்கள் சேனலில் தொடர்ந்து இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான நான் என்ன பலன் சொல்கிறேன்னு இருக்கும். இங்கே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் வெளில போயிடுறீங்க. ஸோ இங்கே தொடர்ந்து லைவ்ல இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கான சிறந்த பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நூற்றி மூணு பேர் பார்க்குறீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா ஆறு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. இது உங்களுக்கே நியாயமா அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணுறது போல் ரெண்டு லைக் மூணு லைக்குக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சரி, முப்பத்தி ரெண்டு வயசாகுது, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. பேபி எப்போ பிறக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கொஞ்சம் காலதாமதமாக தான் பிறக்கும், சிறப்பானதாக இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாம் சுமாராக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் ரொம்ப கஷ்டமாகப்பட்டு இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. அதனால் இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். பழனியப்பன் சார் my சிஸ்டர்னு போட்டிருக்கீங்க. ஓகே. அஃபிஷியல் ரஞ்சித் மேல் போட்டிருக்கீங்க. மேரேஜ் பற்றி கேட்க கேட்டிருக்கீங்க ரஞ்சித். ஓகே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரஞ்சித் மேல் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இருபத்தேழு வயசாகுது, மேரேஜ் எப்போ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு அதற்கான காலகட்டங்கள்லாம் இப்போ இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கொஞ்சம் காலதாமதமாக திருமணம் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்செல்லாம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் காலதாமதமாக பண்ணக்கூடிய திருமணம் தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். நார்த் ஈஸ்ட்டு நார்த் வெஸ்ட்லேருந்து வரக்கூடிய மனைவி தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருப்பாங்க. நார்த் ஈஸ்ட்டு நார்த் வெஸ்ட் இந்த டைரக்ஷனை குறித்து வச்சிங்க. இந்த டைரக்ஷன்லேருந்து வரக்கூடிய மனைவி தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. காமராஜர் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். வ வள்ளிக்கற்பையா வாங்க, my life எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆனால் நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லலை. லக்ஷ்மி மேடம் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. My daughter Anjali madam சொல்கிறேன்னு தப்பா எடுத்தாங்க. இந்த அஞ்சலிங்கிற பேர் பேர் மாற்றம் அப்படிங்கிறது அவசியம் தேவை. இல்லாட்டி அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பார்த்துங்க. நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஹெல்த்தியாக. முப்பது பதினொன்று ரெண்டாயிரம் அஞ்சலிங்கிற பேர் சரியில்லை, குரோனாலஜி பிரகாரம் சரியில்லை. இருபத்தி நாலு வயசாகுது, பேர் மாற்றம் அவசியம் வேணும். நான் க இதுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவங்களுடைய லைஃபுக்காக சொல்கிறேன் நான். அவங்களுக்கு என்ன கேட்டிருக்கீங்க, எப்போ திருமணம் தானே, திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இருபத்தி நாலு வயசாகுது, காலதாமதமான திருமணம் தான் நடக்கும். அதுதான் சிறப்பானதாக இருக்கும். இப்போதைக்கு இல்லை, அவன் இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அதை பற்றி யோசனை பண்ணலாம். இப்போதைக்கு இல்லை மேடம் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது. சவுத்து ஈஸ்ட் டைரக்ஷன், சவுத்துலேருந்து வரக்கூடிய சவுத் ஈஸ்ட்டு சவுத் இந்த டைரக்ஷன்லேருந்து வரக்கூடிய கணவர் தான் சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு.
My daughter, ஆமாம், இருபத்தி நாலு வயசு. ஆ சாரி, நம்பர் ரெண்டாயிரம் தானே? ஆமாம், இருபத்தி நாலு வயசு ஆகுது. South west direction, south south west direction and west டைரக்ஷன்லேருந்து வரக்கூடியது தான் அமைவாங்க. ஆனால் காலதாமதமாக திருமணம் பண்ணுங்க, அதுதான் நல்லதாக இருக்கும். ஆனால் இப்போதைக்கு அதுக்கான காலகட்டங்கள்லாம் நல்லா இருக்குது. ஆனால் இப்போதைக்கு தயவுசெய்து செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு மாதிரி ஆகிடும். ஜா அரேஞ்சு மேரேஜ் தான் வாய்ப்பு இருக்குது, லவ் மேரேஜுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லட்சுமி மேடம், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. கன்சல்டிங் சீனிவாசன், மேரேஜ் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எப்போ தான் மேரேஜ் நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முப்பத்தாறு வயசு ஆகுது உங்களுக்கு. அதாவது சில பேர்த்துக்கு காலதாமதமான திருமணம்னு சொல்கிறேன். நீங்கள் அது மாதிரி காலதாமதமாக திருமணம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கஷ்டத்தோடு முடிஞ்சு போயிடும். இல்லைன்னா திருமணம் பண்ணிட்டு ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்படும் போது அது மன உளைச்சல் எவ்வளோ அதிகமாகும் தெரியுங்களா? ஆனால் தான் காலதாமதமாக திருமணம்னா கவலையப்படாதீங்க. அது வரைக்கும் வந்து ஒரு கஷ்டம் தான், கல்யாணம் ஆகலைங்கிற ஒரே கஷ்டம் தான். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கும் பாருங்கள், உங்களுக்கு டிலே மேரேஜுங்கிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டிலே மேரேஜ் தான். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போதைக்கு உங்களுக்கு திருமணம் இதுங்கிறது எல்லாம் இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ இருபத்தஞ்செல்லாம் சுமார் இருபத்தஞ்சி இருபத்தாறுலாம் நிறைய கஷ்டப்படுவீங்க. அதனால் அந்த அந்த பக்கம்லாம் போகாதீங்க. உங்களுக்கு காலதாமதமான திருமணம் முப்பத்தாறு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பானதாக இருக்கும். அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் நல்ல மனைவி அமைவாங்க. சவுத் டைரக்ஷன், சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்லேருந்து தான் வருவாங்க. தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி. Palaniappan sir, thank you sir சொல்லியிருக்கேன், நன்றி. வீடு வாங்கி தருவேனா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஓகே. செண்பக வடிவு, திருநெல்வேலி, திருநெல்வேலி வள்ளியூர். அங்கே என் நண்பர் இருக்கார் வள்ளியூர் உள்ள. அவரே என்னை கூப்பிட்டுருக்கார், நானும் வரல திருநெல்வேலியில். ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் இந்த சைடு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருப்பேன். மேடம் நீங்கள் வந்து செண்பக வடிவுன்னு போட்டிருக்கீங்க, ஏழு அஞ்சு ஆயிரத்தி, ஆனால் வந்து மேலா ஃபீமேலான்னு சொல்ல, அது மட்டும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அரிமா ஹாய் போட்டிருக்கீங்க, நன்றி. ஹெச்ஆர் கன்சல்டன்சி ஹாய் போட்டிருக்கீங்க. செல்வம், அரசு வேலை கிடைக்குமா, முயற்சி செயல் கிடைக்குமா ஐயா? ஆ நான் அவ்வளோதான். இந்த மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா போதும். எனக்கு ஆனா பெண்ணா அப்படின்னு சொன்னால் போதும். இப்போ வந்து செல்வம் அப்படிங்கிறவர் போட்டிருக்காரு. இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, முப்பது வயசாகுது. அரசாங்க வேலை போ ரொம்ப முயற்சி, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்குது. அதனால எக்ஸாம் அதெல்லாம் எழுதி நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஆ கண்ணன் சார் வந்துட்டார்.
முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு முப்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு முப்பத்தோரு வயசாகுது, எதுவும் செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு காலகட்டங்கள் சுமாராக தான் இருக்குது. அதனால் இறை வழிபாடுல நீங்கள் கொஞ்சம் அதிகமாக நாட்டம் செலுத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் கண்ணன் சார் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், ஒன்றும் கவலை இல்லை. உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ்லாம் கிடையாது சார், உங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கம் மற்றும் அரசாங்கம் தொடர்புடைய வேலையெல்லாம் கிடைக்கும். அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம். செட் ஆகலைங்கிறீங்க, அதெல்லாம் செட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதாவது ட்ரெயின் வந்து லேட்டாக வரும் அப்படின்னு சொல்லி காலையிலேயே சொல்லிடுறாங்க ஒம்பது மணிக்கு. எப்போ வரும்? சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வரும்ட்டு. நம்ம பத்து மணிக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் இன்னும் ட்ரெயின் வரல, இன்னும் ட்ரெயின் வரல, அவங்க தான் காலையிலே சொல்லிட்டாங்களே சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வரும் அப்படின்ட்டு. அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு லைஃப் கிடைக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக காக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிற்பகுதியிலேருந்து நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்ணன் சார், தங்களுக்கு அனைத்தும் நல்ல விதமாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காமராஜ் சார், நாமக்கல், எங்கு எனக்கு எப்போ நல்ல ஜாப் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டைம் காமராஜ், அதாவது உங்களுக்கு பலன் சொல்லிட்டேனே நான். சரி, இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்கிறேன். எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, நாற்பத்தி மூணு வயசாகுது உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான். அதனால் அது வரைக்கும் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்படியே பண்ணுங்க, அதுதான் நல்லது. அந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி. மணிகண்டன் வணக்கம் சார். மணிகண்டன் டைம் போட்டிருக்கீங்க. தஞ்சாவூர் அம்மாப்பேட்டை திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அம்மாப்பேட்டை எல்லாம் மழையா சார்? இங்கே கும்பகோணம் சைடெல்லாம் மழை மழைன்னாங்க, உங்களுக்கு அங்கே மழையா என்னன்னு தெரியல. பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று மணிகண்டன் சார், அம்மாப்பேட்டை. ஓகே. முப்பத்தி மூணு வயசாகுது, எப்போ திருமணம் அப்படின்னு நினை கேட்டிருக்கீங்க. ம் முப்பத்தி மூணு வயசு, ஓகே. உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய திருமணம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். East direction, north north direction, east and north இதுலேருந்து வரக்கூடிய மனைவி உங்களுக்கு சிறப்பானதாக சிறப்பான மனைவியாக அமைவாங்க. உங்களுடைய மொபைல் நம்பருடைய கூட்டுத்தொகை நாலு அல்லது ரெண்டு, இது மாதிரி கூட்டுத்தொகை நாலு அல்லது ரெண்டு இல்லாமல் யூஸ் பண்ணீங்க, நல்ல ஒரு திருமண வாழ்க்கை உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நன்றி, வணக்கம். லக்ஷ்மி மேடம், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன், நீங்கள் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். பி கே சாமி அப்படி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மேல் குப்புசாமி, நாற்பத்தி மூணு வயசாகுது. உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலாம் சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் இறை வழிபாடில் அதிக அளவு நாட்டம் செலுத்துங்க, சிறந்த பலன் இருக்கும். நீங்கள் வந்து அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு அதுதான் நல்லது. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி குப்புசாமி சார். மணிகண்டன் சார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். பார்த்தீங்களா, காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க மே சார். வள்ளி கற்பியா சார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். கண்ணன் வணக்கம். மணி பிரதர்னு போட்டிருக்கீங்க, என்னான்னு தெரியல. வணக்கம் மணி பிரதர்னு போட்டிருக்கீங்க, என்னான்னு தெரியல கண்ணன் சார். செல்வம் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது கேட்டீங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வணக்கம் ப்ரோன்னு போட்டிருக்கீங்க மணிகண்டன் சார். த நன்றி, வணக்கம். செல்வம் சார், உங்களுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா பலன் கிடைக்கும் சொல்லிட்டேன். மணிகண்டன் சார் தங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன். செல்வராஜ் கணபதி செட்டியார், நீங்களும் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தங்களுடைய வருகைக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனால் வந்து டேட்டா பர்த் போட்டிருக்கீங்க, ஆனால் மே மேலா ஃபீமேலான்னு போடல. தயவுசெய்து மணிகண்டன் சார் காப்பி பேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் சார். காமராஜா thanks போட்டிருக்கீங்க. மணிகண்டன் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் சார். கணபதி செட்டியார் சார், நீங்கள் வந்து மேலா ஃபீமேலான்னு சொல்லலை, டைம் மட்டும் போட்டிருக்கீங்க. எனக்கு டைம் மட்டும் சரியாக வராது, நான் ஜாதகம் பார்ப்பதில்லை. கவிதா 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 ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் மேடம். கவிதா மேடம் நல்லா இருக்கீங்களா? அது மேடம் இப்போ Kannan sir, Masanam sir, Chandra sir sir, Sivakumar sir இவங்கெல்லாம் வராங்க பாருங்க. அது மாதிரி நீங்களும் வாங்க. அது மாதிரி நித்து தமிழ் அவர் பிடிக்கிற அவங்களும் ஒரு ஃபீமேல் தான். வந்தீங்க அப்படின்னா நீங்களாம் வாங்க, தினந்தோறும் சேனலுக்கு வாங்க. அதாவது பலன் கேட்டால் தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கீங்க, உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கேன். என்னன்னு திரும்ப சொல்கிறேன் நான். How is my life அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நாற்பத்தி நாலு வயசாகுது மேடம். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜேமகோன்ஸ் யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இலங்கையிலேருந்து ஒருத்தர் வருவாங்க. இப்போ இதுலேயும் வந்து இந்த இலங்கையிலேருந்து ரெண்டு பேர் வந்துட்டு இருந்தாங்க, அவர் இப்போ காணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு மலேசியா அண்ட் சிங்கப்பூர்லேருந்து கால் பண்ணி பேசுவாங்க நம்மகிட்ட. அவங்களுக்கு வந்து நம்மளோட பலன்கள்லாம் சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த சேனலில் அவங்களுக்கு தெரியல. ஸோ அவங்களுக்கு ஜேமகோன்ஸுங்கிற அந்த யூடியூப் சேனல் தான் தெரியும். ஜேம் நெட்ஒர்க், ஜேம் நம்பர்ஸுங்கிற இந்த சேனல் அவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சாலும் அவங்களும் வருவாங்க. நல்ல அருமையான மேடம் அவங்க, நல்லா பேசுவாங்க, பழகிறதுக்கு நல்ல இது. உங்களுக்கு கவிதா மேடம், உங்களுக்கு நாற்பத்தி நாலு வயசாகுது, வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு மேரே என்ன கேட்டிருக்கீங்க, how is be life அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நாற்பத்தி நாலு வயசு, உங்களுக்கு என்ன மேடம் பிரச்சனை? நல்லா தான் மேடம் இருப்பீங்க, ஒன்றும் உங்களுக்கு கவலையே கிடையாது.
அனைத்துமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுலாம் சிறப்பாக இருக்குது. சொத்து சுகம் இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் நல்லா தான் மேடம் இருக்கீங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இறைவன் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் தர தரக்கூடிய ஆண்டாக தான் இந்த வரக்கூடிய ஆண்டுகள்லாம் இருக்குது. நீங்கள் கவலையப்பட வேண்டாம். தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி மேடம், உங்களுக்கு நான் பலன் சொல்லிட்டேன், நீங்கள் க கவனிக்கலை. முத்துசாமி செல்வி ஐயா வணக்கம். என் தம்பி பெயர் சண்முக சுந்தரம், வயது முப்பத்தொம்போது, பிறந்த நாள் இருபத்தி மூணு பன்னெண்டு, திருமணம் எப்பொழுது? கரூர். நமக்கு த கரூர் நண்பர்கள் நிறைய வராங்க. கரூர், கோயம்புத்தூர் இந்த சைடு மக்கள் நிறைய வராங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு சண்முக சுந்தரம், முப்பத்தொன்பது வயசாகுது. திருமணம் எப்போதும் தான் கேட்டிருக்கீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. திருமணத்திற்கான காலகட்டங்கள்லாம் நெருங்கிடுச்சு. நீங்கள் இனிமேல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ ஸ்டெப் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதெல்லாம் முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இவருக்கு வந்து நல்ல காலங்கள் நிறைய ஆரம்பிச்சிருச்சு. So west direction, south west direction, இந்த டைரக்ஷன்லேருந்து வரக்கூடிய பெண் தான் இவங்களுக்கு அமைவாங்க. க்ரியேட்டிவிட்டியாக திங்க் பண்ணுவாங்க. நல்ல பாசமாக உள்ளவங்க தான் அமைவாங்க சண்முக சுந்தரத்துக்கு. அதனால் இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அமையும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். செல்வன் சார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். உங்களுக்கு முயற்சி செய்தால் வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டேன். குப்புசாமி my name. நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்கன்னு தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பற்றி பேசிடுவோம் உங்களுக்கு குப்புசாமி சாருக்கு. ம் குப்புசாமி சாரோட இந்த நிகழ்ச்சியில் நிறைவு பெறுவோம். இன்றைக்கி வந்து நெட்ஒர்க்கால ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. இதை மேலும் ஒரு இதில் வந்து நம்ம சரி பண்ணி தரோம் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. ஒன்பது எட்டு ஆறு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்னு ப்ரெஸ் பண்ணிங்க. நான் நான் எப்போல்லாம் லைவ் வரேனோ அப்போல்லாம் நீங்களும் வரலாம். உங்களுக்கு முப்பத்தி ஏழு வயசாகுது. உங்கள் பேர் என்னன்னு தெரியல. குப்புசாமி சார். ஆ ஓகே. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுலாம் சிறப்பானதாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அனைத்துமே நல்லதாக தான் இருக்குது. நீங்கள் ஏன் அப்படி கவலைப்படுறீங்க? Liked ah Radhakrishnan Manikandan, very good very good. Liked இந்த சப்ஸ்கிரைப் சார் போட்டு ரொம்ப சந்தோஷம். தங்க தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. இன்றைக்கு வந்து காலதாமதம் ஆயிடுச்சு, யாரும் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைக் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா பின்னாடி நான் எப்போ லைவில் வரணும் அப்போ போட்டுக்கலாம். ஸ்பெஷல் லைவ் இந்த வாரத்தில் போடலான்ட்டு இருக்கேன். அதனால் இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி நிறைய பேர் இருக்கீங்க, இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் பலன் சொல்ல முடியல, ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் எப்போ வரணும் அப்போ கண்டிப்பாக நான் சொல்கிறேன். எதுவும் வருத்தப்பட வேண்டாம். தங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.